Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
வணக்கம். என் பேர் சின்னத்தம்பி. திருத்தணி பக்கத்தில் அருங்குளம் கிராமம். 36 வருஷமாக நடிக்கிறேன். நான் எல்லா புராணமும் நடிப்பேன். நான் புராணம் நாவல்ஸ் எல்லாம் நடிப்பேன். ஏற்கனவே வந்து ஏழுமலை கம்பெனியில் இருந்த 3 வருஷமாக. இப்போது ஜெயலட்சுமி நாடகத்து வந்து ஓனராகவும் சேர்ந்துருக்கிறேன். அவர் என்ன கேட்டாலும் எந்த நாடகத்தில் எந்த வேஷம் கொடுத்தாலும் அவர் நடிச்சு நல்ல பேர் எடுத்து கொடுப்பேன். வில்லனா செய்வேன், சூர்ணா செய்வேன், அரிபை செய்வேன். புராணத்தில் ஹரிச்சந்திரன் வந்து விஸ்வாமித்திரனை செய்வேன். வாலி மோட்சம் வந்து ராவணேஸ்வரனை செய்வேன். நிலாயன சரத்துனா மகுத்திர முனிவரை செய்வேன். எல்லா புராணத்திலும் செய்வேன். வாலி மோட்சத்தில் எல்லாமே செய்வேன். தானா சூர்ணம் தானா சூர்ணம் செய்வேன். எல்லா புராணத்துலையும் எல்லா சூர்ணம் செய்வேன். படிப்பெல்லாம் கிடையாது, சும்மா ஸ்கூல் பக்கம் போனது கிடையாது. எல்லா வேஷம் ஆடுவேன், என்னால் முடியும். அது வீட்டில் ஒரு 10 மாடு இருந்தது. எங்கள் வீட்டில் என்னை படிக்க விடல, மாடு மேய்க்க ஆளுன்னு சொல்லிட்டு மாட்டை நியமிச்சிட்டாங்க. எங்கள் ஊரில் கன்னியம்மா நாடகம் பண்ணுறேன்னு எங்கள் ஊர் தலாரி கோபாலன்ற ஒரு ஆசிரியர் அவர் கற்றுக் கொடுத்தாரு. அதில் வந்து கறியெல்லாம் முகத்தில் பூசிட்டு தடி கொம்பு கொடுத்துட்டு கோம்பு துணி கட்டி வெளியே அமிச்சாங்க பாரு. நான் வெளியே மேடைக்கு வந்தோடனே ஜனமால சிரிச்சாங்க. அப்படியே ஆயுதுன்னு உள்ள போயிட்டேன். அப்போவே வந்து 800 ரூபாய் வாடகை பிரிவு போட்டுன்னு ஆடணும். மறுபடியும் அதே நாள் அரங்கேற்றம் பண்ணும்போது எனக்கு ட்ரெஸ்ஸு போட்டுன்னு ஆடுற வேஷம் கொடுன்னு கேட்டேன். நீ மேலே வேலை ஆசைக்காரன்னு சொல்லிட்டு அதே நாடகத்தில் வந்து முத்து விளையாடுன்னு மன்னர் வேஷம் கொடுத்தாங்க. அதில் கொஞ்சம் திறமையாக செஞ்சேன். சரி வில்லன் வேஷம் கொடுக்கலாம், நல்லா இருக்குது முக சேப்புன்னு சொல்லிட்டு வில்லனை கொடுத்தாங்க, கார்கோடன். அதில் நடித்தேன். அப்போது அதில் நல்லா நடித்தேன். மறுபடியும் எல்லா நாடகத்தில் வந்து ஒரு 17 வருஷமாக அருங்குளம் கம்பெனி ஓடி இருந்து. அதுக்கப்புறம் வந்து முதுூர் நாகராஜ் கம்பெனியில் வந்து சேர்ந்தேன். அதில் வந்து 7 வருஷமாக நடித்தேன். அதுக்கப்புறம் வந்து முத்தமீர் போனேன், டாக்டர் பிரபலியம். அதில் போய் 5 வருஷம் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இது ஏழுமலை கம்பெனியில் வந்து 3 வருஷமாக இருந்தேன். எனக்கு சோகமெல்லாம் கிடையாது. நாடகத்துறையில் வந்து யாருன்னு என்ன சொன்னால் கூட நான் கவனம் கோவப்பட மாட்டேன், அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவேன். போன ஒரு 3 மாதத்துக்கு முன்னே ஸ்டேஜில் வேகமாக போவேன். எப்பயும் நான் போகிற கட்சி வேகமாக தான் போவேன். என் முன்னே யாருனாலும் தள்ளி போடுவேன் நான். அது எனக்கு உண்மை. நான் போகிற வேகத்தில் ஒரு முறத்தில் வந்து சோழர் இடிச்சுக்கினேன். சதீஷ் என்ற பையன் ஏழுமலை கம்பெனியில் கதாநாயகன் நடிக்கிறான். அவன் சோழர் இடிச்சுக்கின்னு பல்லு ஒன்றுது, முதல் விழுந்தது. அது அவ்வளோ வேகமாக போவேன், வேகமாக செய்வேன். அந்த அளவுக்கு நடிக்கக்கூடிய ஆள். எனக்கு புராணம்னா ரொம்ப பிடிக்கும். நாவல்ஸ் ஆடி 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 சலிச்சு போச்சு. சில பாஷையெல்லாம் மாற்றி பேசுவேன். நாடகத்தை நம்பியார் மாதிரி நடிப்பேன். எமராத மாதிரி கொஞ்சம் வாய்ஸ் பேசுவேன். என்ன மோகன், என்ன மோகன், எப்போ 24 ஹவர்ஸ் தொல்லை கொடுத்துட்டா இருக்கிற அசிங்கமாக தெரியல உனக்கு? சோபாவில் திருவா தட்டு சோத்தப்பட்டு தின்னு அறிவில்லை. யார் அவங்கெல்லாம் கண்ட பசங்களை பங்கள உள்ள விட்டு கெட் அவுட், வெளியே போக சொல்லாங்க. அங்கப்பா சோபா சொல்ல இப்படின்னு தின்றான், சோபாவில் ஏறி பல்ட்டு அடிக்கலாம், யாரும் கேட்டவங்களே? Don't let's கல்யாணம் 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 இதை பற்றி பேசக்கூடாது. எனக்கு கல்யாணம் பண்ணி பேரண்ட்ஸ் எவ்வளோ கிடையாது. ஒரு கவுளர் பஞ்ச் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான் கல்யாணம் பண்ணுவேன். இப்போ கல்யாணம் பண்ணி பேசக்கூடாது. ஓஹோ, சந்திரன் பொண்ணு இருக்கிற, மூக்கு முழுவதும் இருக்கிற, அவ்வளோ நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அதில் எனக்கு தொல்லை கொடுத்துட்டு இருக்கிறேன், அசிங்கமாக தெரியல. அம்மா சொன்னாங்க, எங்கள் பொண்ணுக்கு அப்பன் அப்பன் தப்பா நினைக்காத, எங்கே வந்த இப்போ அது பேசணும். இல்லை இல்லை, இப்போ செல்லில் படம் பார்ப்பேன். அது வந்து ட்ராமாவில் வந்து எல்லா காட்சியிலும் ஒரு இடத்துல வில்லி அனுப்ப பேசுவேன். கதாநாயகன்கிட்ட சிறையில் அடிக்கிறேன் பாரு, அந்த இடத்துல அதெல்லாம் பாசெல்லாம் பேசுவேன். எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு காட்சியத்தில் எம்ஆர் அந்த மாதிரி பேசுவேன். எந்த இடத்துல பேசலாமா? தானாக அது யாரும் கற்றுக் கொடுத்து கிடையாது. ஒரு புராணம்னாக்கா ஒன்று சொல்லிட்டாங்கன்னா வாத்தியார் ஒன்று சொன்னால் நான் ரெண்டை செய்வேன். ஏற்கனவே சூர்ணம் செய்வேன், மெகிடா சூர்ணா. ஒரு நேரத்தில் வந்து ஏஎம்எல் கம்பெனியில் வந்து ஜபதிங்கிற செய்கிற ஆள் வரல. அது வந்து எனக்கு யாரும் கற்றுக் கொடுக்கல. அவன் இந்த மனக்கலங்கி நிற்கிறான், ஆள் இல்லை. உடனே ரேணுகா தான் ஆடணுன்றான் ஊருக்கார். நான் செய்யறமான்னேன், உனக்கு தெரியுமா நான்? சரி தெரிஞ்ச செய்யணும் பாடுறான். ஏற்கனவே செஞ்ச ஜபதிங்கனோட 2 மடங்கு அதிகமாக சொன்ன பேசினேன். ஐயா எனக்கு பஸ் வசதி எனக்கு தெரியாது, படிக்காதவன் நான். அரக்கோணமா, காஞ்சிபுரமா, வாலாஜாவா, சேந்தமங்கலமா, காஞ்சிபுரமா, அந்த ஸ்டாண்டை தான் சொல்லணும். மறுபடியும் டொக்கில் போகிற ஊரில் எனக்கு தெரியாது. எங்கே சொல்கிறாங்க என்ன நின்றுப்பேன். ஆள் வந்து என்னை கூட்டின்னு போகணும். அப்படியே கூட்டும் போகிறது யாரும் வரலன்னா தீவிரம் வீட்டுக்கு தான் போடுவேன். அந்த அளவுக்கு படிக்காதவன் நான். 2-3 பேர் விட்டே போனாங்க. அருங்குளம் கம்பெனி இந்த 17 வருஷம் தொடர்ந்தாங்கன்னா எல்லாம் விட்ட ஒரே ஒரு ஆள், எல்லாம் விட்டே போவோம், விட்டே நடந்து போவோம். மறுபடியும் ஆட்டுமோனா அதே மாதிரி விட்டு மொத்த பேர் விட்டே வந்து பஸ் ஏறி வருவோம். ஆமாம், 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் நடக்கணும், பஸ் வசதி இல்லை. பேக்கை தலைமையில தூக்கின்னு நடந்தே போவோம் காலாலான்னு. மறுபடியும் நாடகம் விட்டோம்னா அதே மாதிரி 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தூக்கி நடந்து வரணும். வந்து தான் பஸ். அங்கே பஸ் வந்தாலும் 1 மணி நேரம் 1.5 ஹவர் பஸ் கிடைக்கும். அந்த பஸ் வர வரைக்கும் காத்திருந்து அந்த பஸ் ஏறி 12 1 மணி நேரம் வீட்டுக்கு போகிறதுக்கு. அங்கே போய் 1 மணி நேரம் 1.5 ஹவர் தான் தூங்க முடியும். மறுபடியும் அதே டைமே ஏறி வரணும். அவங்க என்ன ஊர் சொல்கிறாங்க, ஊருக்கு போகணும். அங்கே போனால் அந்த ஊருக்கு பஸ் இருக்காது, அங்கேயே நடந்து போகணும். இப்படியெல்லாம் சிரமப்பட்டு இப்போ ஏதோ எல்லா கம்பெனியும் ட்ராவல்ஸ் வச்சுக்கிறாங்க. நடிகர்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குது. இல்லைன்னா ரொம்ப சிரமம். நாடக கலையே இருந்திருக்காது. இல்லை இல்லை, எனக்கு அந்த நாடகம் விட்டால் வேறு தொழில் கிடையாது, நில நீர் எதுவும் கிடையாது. ட்ராமா நடிச்சா தான் பொழப்பு, இல்லைன்னா பொழப்பே கிடையாது. எனக்கு தேவை வந்து 150 ராத்திரிக்கு மேலே போகிற கம்பெனி தான் போவேன். 50 ராத்திரி, 60 ராத்திரி, 100 ராத்திரி ஆகிற கம்பெனி நான் போக மாட்டேன். அவன் டெய்லி நாடகம் கூட நடிப்பேன் நான். ஆனால் அது மாதிரி முன் துட்டு வாங்க மாட்டேன் எப்பவுமே. 50,000, 1 லட்சம், 2 லட்சம் கேள்விப்பட்டா 4.5, 5, 6.5, 7 லட்சம்ன்றாங்க. அது கடன் வாங்குறது தலைக்கு தான் பாரம். திடீர்னு எதனா ஆச்சானாக்கா குடும்பத்தை பிடிப்பாங்க வந்து. அப்போ என்ன பண்ணுவாங்க, கட்ட முடியாது, ஊட்ட விற்று தான் கட்டணும், இல்லை நிலம் தான் நிலம் விற்று கட்டணும். காசு இல்லாத 100, 50, 200 கூட வாங்கி நடிச்சிடலாம். துட்டில் முன் துட்டு வாங்கக்கூடாது. நான் வாங்கினதில்லை, யார் எப்படி வாங்குறாங்களோ. எனக்கு இப்போ கூட முதலாளி 2 லட்சம் கொடுக்குறனாரு. ஐயா எனக்கு வாங்கினா 2 லட்சம் நான் வாங்க மாட்டேன், இல்லை 1 லட்சமாக தான் வாங்கிக்கணும். 1 லட்சம் பிடிவாதமாக கொடுத்துட்டு போய்க்கிறாங்க. போன வாரம் தான் கொடுத்தாங்க. அது கூட நான் சொன்னேன், 2 மாதம் இல்லை ஒரு 3 மாதம் டைம் அந்த துட்டை திருப்பி கொடுத்துருன்னு சொன்னேன். வானா கொடுக்காத, அந்த துட்டு உன்னாண்டே கேட்டோம், நீ எப்போ நிற்கிற அப்போ கொடுத்தா போகிறேன்னு சொன்னார். எனக்கு கடன்னா பிடிக்காது, இன்னைக்கிறோம் நாளைக்கு இல்லை. திடீர்னு எதுவும் ஒன்று ஆசைனாக்கா அந்த பணத்தை கட்ட ஆள் கிடையாது. அப்போ முதலாளி நஷ்டமாகக்கூடாது. அதனால் பணத்தை தான் கொடுத்துறது நல்லது. நான் கொடுத்துருவேன், என்னென்ன கடன்னு இருக்கக்கூடாது. கொடுத்துட்டு ஒரு 50 100 கேட்டுக்கிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ நான் 1000 ரூபாய் தரேன்னா, ஐயா 100 ரூபாய் போட்டு கொடுங்க, எனக்கு துட்டு எல்லாம் வேணான்னா அது முதலாளி போட்டு கொடுத்துருவார். ஏன்னா துட்டு இல்லாத ஆளெல்லாம். அதனால துட்டு இல்லாத நடிகரான கபன் நின்று போடுவான்னு சஞ்சீவத்தில் கொடுக்குற முதலாளி இருக்கிறாங்க. நான் இந்த தொழிலுக்கு நிற்க மாட்டேன், துரோகம் பண்ண மாட்டேன். நல்லது கெட்டது எது நடந்தாலும் அந்த விஷயத்துக்கு நான் போகிறது கிடையாது. எனக்கு தொழில் தான் முக்கியம். தொழிலுக்கு கண்டிப்பாக வருவேன் நான். இது வரைக்கும் அந்த கம்பெனி நின்னது கிடையாது. முக்கியமான விஷயம், இது தலை போகிற விஷயமா இருந்தால் அன்னைக்கு முன்கூட்டி சொல்லுவேன், ஐயா அந்த மாதிரி போனேன் நான், சரி போகணும் முதலாளி அனுப்புவாங்க. திடீர்னு நிற்கிற பழக்கமெல்லாம் கிடையாது. மழையாக இருந்தாலும் புயலாக இருந்தாலும் இடியாக இருந்தாலும் அந்த ஊரை வந்து சேருவேன். கல்யாணம் ஆச்சு, என் பையன் படித்தான், கொஞ்ச நாளாக வேலைக்கு போனேன், இப்போ வேலைக்கு போகிறது இல்லை. நான் சம்பாதிச்சா தான் வீட்டுக்கு பொழப்பு. எங்கள் பொண்டாட்டி இது வரைக்கும் வெளி வேலைக்கு போனது கிடையாது. வெளியே போய் என்ன வேலைன்னு தெரியாது. வீட்டோட இருக்கிற ஒய்ஃபு தான் என் ஒய்ஃபு. அதனால் எனக்கு இருந்து 2 பொண்ணு ஒரு பையன். 2 பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டேன், பிள்ளைக்கும் பண்ணிட்டேன். ஆனால் கடன் கொஞ்சிக்குது, அந்த கடத்தை கொடுக்கறதுக்கு சிரமமாக இருக்குது. ஆனால் முதலாளிங்க கொடுக்குறேன்றாங்க கட்டுறதுக்கு. முத்தாமி ஓனரும் பணத்தை கட்டுறனாரு, இவர் ஜெயலலிதா ஓனர் பற்றி குறை கிடையாது. எவ்வளோ ஓணும், எத்தனை லட்சம் ஓணுன்னு கேட்டார். ஐயா நான் கையெழுத்து கும்பிட்டேன், எனக்கு பணம்லாம் தேவையில்லை. பணம் வாங்கிட்டு இந்த இதே மாதிரி தான் சொன்னேன், பணம் வாங்கிட்டு மறுபடியும் அதான் திடீர்னு நிற்கிற நாளைக்கு இல்லை, திடீர்னு நான் எனக்கு பணத்தை கொடுக்க முடியாது, நீ நஷ்டமாவே.
டாய் மோகன், வாடா இங்கே. எங்கே போய் சொல்லுது, வாடா வழங்கி. டாய் மோகன், எனக்கு வரவேற்பு கொடுக்கிற தகுதி யோகதி இங்கே உனக்கு இல்லை. என்ன பார்க்கக்கூடியவர்களும் சீமான்களும் சீமாட்டிகளும் என்று ஏமாந்து இங்கே வந்து பார்த்தால்தான் தெரிகிறது. எல்லா லவர்ஸ் கூட்டம், பஞ்சம், பசி, பட்னி.
கடைசியில் குச்சிட்டுவாங்களா, நாட்டுக்காக ஆசைப்பட்டு இதெல்லாம் பண்ணி இந்த மாதிரி கொன்னுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பேசுவேன். ஒரு 10 நிமிஷம் இதெல்லாம் பேசுவேன். இந்த மாதிரிலாம் இருந்தால் நாட்டுக்காக ஆசைப்பட்டு எல்லோரும் நாசனம் பண்ணேன், கடைசியில் எல்லோரும் அனைவரும் சேர்ந்து என்னை கொன்னுட்டாங்க. எனக்கு இந்த மதிப்பு மரியாதை எப்படி எப்படி இருந்தால் நான் பேசுவேன். பேசிட்டு கடைசியில் என் கூட இருக்கிற பப்புன்னு கொண்டுடுவேன். ஸ்டேஜ் நல்லா இருக்கும், அது வந்து தானாக வர்றது. அது இங்கே என்ன பேசணுன்னா தான் வராது சரியா, அந்த ஸ்டேஜில் தானாக வரும். அது வேற. எல்லாருக்கும் நன்றி. நம்முடைய ஜெயலட்சுமி நாடகம் ஓனர் தங்கமான மனுஷன், தங்கமான மனுஷன். அவரால் எந்த குறையும் கிடையாது. நான் கேட்குற பணத்தையே கொடுத்துட்டாரு, நான் கேட்குற கூலியும் கொடுக்குறாரு. நான் இருக்கிற வரைக்கும், நான் நடிக்கிற வரைக்கும் அவரோட இருந்து அவர் என்ன நாடகம் சொன்னாலும் என்னால் முடிஞ்சது 4 பேருக்கு சொல்லிக் கொடுப்பேன். ஆனால் சில பேர் சொல் பேச்சை கேட்கணும், பெரியவனாக இருந்தாலும் சின்னவனாக இருந்தாலும் சரி இவர் சொல்கிறாரா இது செய்யலாம், அப்போ நமக்கு தெரியாத அவங்க கிட்ட தெரிஞ்சுக்கலாம். அதான் ஒரு நாடக கலை. நீ என்ன சொல்கிறதோ நான் என்ன செய்யறதுன்னா அந்த வேறுபாடு இருந்துச்சுனாவே அது வந்து கலைக்கு அழகு கிடையாது. அதனால் நான் எத்தனை வருஷம் நடிக்கிறேன்னு இருந்தாலும் ஜெயலட்சுமி நாடகம் பண்ணுற ஓனரோடு தான் இருப்பேன். அவராக வானான்னா வெளியே போவேன், அது வரைக்கும் அவராக தான் இருப்பேன். நன்றி, வணக்கம்.
Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.